ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் அரிசி சேர்க்காம ரெசிபீஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஊற வச்சு அரைச்சி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி ரெடிமேட் மிக்ஸ் ரெடி பண்ணி அதில் தான் தோசை ஊற்றிருக்கோம். அதாவது ராகி தோசை நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு ரெடிமேட் மாவு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்க கூட இது போல் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் வீக்கு ஃபுல்லுமே நல்ல ஒரு ஈஸியான ரெசிப்பியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலுமே இது போல் பவுடர் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு கூட நம்ம இது போல் நம்மளோட டயட்டை இல்லை நம்மளுக்கு பிடிச்ச உணவை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போல் ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.